என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உனக்கு பதற்றத்தை உருவாக்கலாம், உனக்குள் பயத்தை ஏற்படுத்தலாம். ஆனால் கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகளை முழுமையாக கேட்டு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். கருப்பன் நினைத்து விட்டால் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பேற்பட்ட செய்வினைகளும் உன்னை நெருங்காமல் போய்விடலாம். ஆனால் அதே நேரத்தில் என் பிள்ளையே, நான் இருந்து உன் வாழ்க்கையில் நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரமும் இதுதான் அல்லவா? சுற்றி நடப்பது என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ இருக்கின்றாய். உன்னுடைய காலுக்குள் செய்வினை இருக்கிறது என்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த செய்வினையை நான் எடுப்பதற்கு நீ நிச்சயமாக உதவிகளை செய்ய வேண்டும். இல்லாது போனால் இது காலம் முழுவதும் உன்னோடு இருந்து உன்னை வாழ்க்கையில் முன்னேற விடாமல் அழித்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் உன் வாழ்க்கையில் ஒரு விஷயத்தை நடத்த நினைக்கின்ற இந்த நேரத்தில் நீ எதையும் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் தொலைத்துவிட நினைக்காதே. உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுத்திட்டதோ அதை சரியாக நீ பின்பற்ற எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். உன்னோடு உன் கருப்பன் இருக்கும் பொழுது உன் காலுக்குள் இருக்கின்ற செய்வினைக்கு சொந்தக்காரியாக இருக்கின்ற இவளை நான் விட்டு விடுவேனா என்ன? என் பிள்ளையே, அது இவளா இவனா என்று நான் சொல்லி முடிக்கும் வேளையில் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, இன்றிருக்கின்ற நாள் உன் வாழ்க்கையில் பலவிதமான சோதனைகளை தொடர்ந்து உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்றெல்லாம் எண்ணி வருத்தப்பட்டிருக்க வேண்டிய நேரம் இதுவல்ல. அதற்கான நேரம் எல்லாம் முடிந்து விட்டது. இனி உனக்கான வாழ்க்கையை நீ நம்பிக்கையோடு பெற வேண்டிய நேரம். உனக்கான வெற்றியை நீ உறுதியோடு பெற வேண்டிய நேரம். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனை நீ சரியாக உணர வேண்டிய நேரம்.
உன்னோடு நான் இருப்பதை நீ புரிந்து கொண்டு உனக்காக நான் இருந்து உன் வாழ்க்கையில் தருவதையெல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உனக்குள் நல்ல மாற்றங்களை நீ கொண்டு வந்து கொண்டிருக்கிறாய். இதனால் நான் இப்பொழுது சொல்லப்போகின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு மாற்றங்களை உருவாக்கும் என்பதனையும் என் பிள்ளை நீ தெளிவாகவே தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். கருப்பன் இருந்து நடத்துகின்ற ஒரு விஷயம் உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை ஒரு காலமும் நீ தேவையில்லாத விஷயம் என்று நினைத்து வருத்தப்படாதே. கருப்பன் எந்த தேவையில்லாத விஷயங்களையும் உன் வாழ்க்கையில் நடத்துவதில்லை. கருப்பா, செய்வினை என்று சொல்கிறாய், என் காலுக்குள் இருக்கிறது என்று சொல்கிறாய், எனக்கு பயம் வராதா? என் காலை எடுத்து வைக்கவே எனக்கு பயமாக இருக்கிறதே என்று நீ சொல்லக்கூடாது. என் பிள்ளையை, அப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்கு இந்த பயத்தை போக்க வேண்டுமே தவிர ஒரு பொழுதும் உனக்குள் பயத்தை கொண்டு வரக்கூடாது. சரி, உன் காலுக்குள் செய்வினை எப்படி சென்றது என்று தானே கேட்கிறாய். என் தங்கமே, முன்பெல்லாம் உனக்குள் இருந்த ஒரு சுறுசுறுப்பு, நீ செய்கின்ற செயல்களில் எந்த ஒரு விஷயத்திலும் ஒரு நொடிப்பொழுதும் கூட நீ ஓரிடத்தில் ஓய்வெடுத்தது கிடையாது. உன்னை பார்க்கின்றவர்கள் எல்லாம் எப்படி காலில் சக்கரத்தை கட்டியது போல என் நேரமும் சுற்றி கொண்டிருக்கிறாய் என்றுதான் எல்லோரும் உன்னை சொல்வார்கள். அந்த அளவிற்கு சுறுசுறுப்பாகவும் எதையுமே சட்டென்று ஒரு நொடியில் நாம் நாளை செய்யலாம் என்று நினைக்காமல் இன்றே செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு, இன்றே நாம் அதனை முடித்து விட வேண்டும் என்ற நம்பிக்கையோடு எதையுமே ஓடி ஓடி உழைக்கின்ற என் பிள்ளை நீ. அப்படி இருக்கின்ற உன் வாழ்க்கையில் சில நாட்களாகவே முடங்கி போய் கிடக்கிறாய். எந்த விஷயத்தையுமே உன்னால் உடனடியாக செய்ய முடியவில்லை. நீ செய்ய நினைத்தாலும் நீ படுத்துறங்கத்தான் நினைக்கின்றாயே தவிர அந்த விஷயத்தை நோக்கி பயணிக்க நீ நினைப்பதில்லை. அப்படியானால் உன் கால்கள் முடங்கி இருக்கிறது என்றுதானே அர்த்தம். உன்னுடைய கால்களை முடக்கி இருக்கிறார்கள் என்றுதானே அர்த்தம். இதிலிருந்து உன்னை வெளிக்கொண்டு வர வேண்டும் அல்லவா? மீண்டும் மீண்டும் என் குழந்தை உன்னுடைய வெற்றியை நோக்கி நீ பயணிக்க வேண்டும் அல்லவா? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ மறந்து விட்டாய். இதற்கு முன்னால் நீ வணங்கிய தெய்வங்கள் எல்லாம் உனக்கு எத்தனை எத்தனை நன்மைகளை கொடுத்தார்கள் என்பதனை என் குழந்தை நீ மறந்துவிட்டு மீண்டும் பழைய நிலைக்கே செல்ல நினைத்து விட்டாய். ஆனால் இனியும் ஒரு பொழுதும் அப்படி இருந்துவிட முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்ல யாரும் இல்லாத நிலையில்தான் நீ இது போன்ற தவறுகளை எல்லாம் செய்து கொண்டிருந்தாய். என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று தெரியாமல் நீ இருந்து கொண்டிருந்தாய். ஆனால் இப்பொழுது உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று தெரிய தொடங்கிவிட்டதல்லவா? உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எல்லாம் எந்த விஷயத்தை செய்கிறார்கள் என்பதனை நீ உணர்ந்து விட்டாய் அல்லவா? செய்வினைகளை சர்வசாதாரணமாக செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இதையெல்லாம் தெரிந்து கொண்ட பிறகு நீ சற்று கவனமாகத்தான் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, கருப்பன் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்கின்ற ஒரு விஷயம், எந்த ஒரு செயலையும் செய்து முடித்த பிறகே, அதிலிருந்து நீ உனக்கான வெற்றியை பெற்ற பிறகே மற்றவர்களிடத்தில் சொல். அதுவரையிலும் யாரிடத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ சொல்லிவிடாதே. அப்படி நீ சொல்லும் பட்சத்தில் அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான பல கஷ்டங்களை நிச்சயமாக தொடர்ந்து வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். என் குழந்தையே, உனக்கு முக்கியத்துவம் இல்லாத இடத்தில் நீ அங்கு எந்த பேரையும் புகழையும் பெற வேண்டும் என்று நினைக்காதே. அது ஒரு நாளும் நிலைத்திருக்காது. எந்த ஒரு விஷயம் உன்னிடத்தில் இல்லை என்று குறை சொல்லி உன்னை மட்டம் தட்டினார்களோ, அடுத்த முறை நீ அந்த இடத்திற்கு செல்லும் பொழுது இவர்கள் எல்லாம் அன்னார்ந்து உன்னை பார்க்கின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கையில் நல்ல உயர்வை நீ எட்டி இருக்க வேண்டும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் அதிலிருந்து நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். நான் உன்னோடு இருந்து உனக்கான வெற்றியை ஒவ்வொரு முறை கொடுக்க நினைக்கும் பொழுதும் ஏதோ ஒன்று உன்னை தடுத்து நிறுத்தி விடுகிறது. கருப்பனுக்கு இதனால் சந்தேகம் ஏற்பட்டது. என்ன இது, என் பிள்ளையும் இத்தனை காலமும் ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. ஒவ்வொரு விஷயங்களையும் முழு முயற்சியோடும் ஈடுபாடோடும் தான் செய்து கொண்டிருக்கின்றது. ஆனால் சில நாட்களாகவே இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ளாமலும் இருக்கின்றாய். இனி இந்த தருணம் உன் வாழ்க்கையில் உன் கால்களுக்குள் இருக்கின்ற செய்வினைகளை எடுக்க வேண்டிய தருணம்.
உனக்கு என்னவெல்லாம் நடந்தது என்று ஒரு முறை சிந்தித்துப் பார். அன்று தெய்வத்தை வணங்க வேண்டும் என்று புறப்பட்டாய். ஆனால் அதன் பிறகு நீ செல்லவில்லை. அதுபோல நேற்று கோவிலுக்கு செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்திருந்தாய். அதுவும் ஒருபோதும் உனக்கு நடக்கவில்லை. அதனால் இப்படி எப்பொழுதும் எளிதில் நடக்கின்ற ஒரு விஷயம் நடக்காமல் போய்விடுகிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற சூட்சமங்களை தெரிந்து கொள்ள நீ ஆவல் காட்டத்தானே வேண்டும். அப்படி இந்த சூழ்நிலை உனக்கு எந்த நல்லதையும் நீ செய்துவிடக்கூடாது என்றும், நீ எந்த ஒரு முன்னேற்ற பாதையையும் நோக்கி பயணித்து விடக்கூடாது என்றும், உனக்கான நன்மைகளை என்றும் என்றென்றும் நான் கேட்டு தெரிந்து வைத்திருக்கிறேன். நீ மனதிற்குள் தேவையில்லாத எண்ணம் கொண்டு, தேவையில்லாத விஷயங்களை கருத்தில் கொண்டு கருப்பன் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்க நினைக்காதே. ஆனால் கருப்பன் சொல்கின்ற விஷயங்கள் அத்தனையும் இனி நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்த வேண்டும். முதலில் இந்த செய்வினைகளை உனக்கு செய்தவர்கள் எப்படி செய்திருக்கிறார்கள் என்று கருப்பன் சொல்கின்றேன். நான் சொன்னேன் அல்லவா, காலில் சக்கரத்தை கட்டிக்கொண்டு சுற்றுவது போல சுற்றுகின்ற என் பிள்ளையை, உன்னுடைய வாழ்க்கையை எப்படியாவது அழித்தே தீர வேண்டும் என்று இங்கு பலர் செய்த சூழ்ச்சிகள்தான் உனக்கு எதிராக மாறியிருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உன்னை நடத்த விடாமல் தடுத்து நிறுத்தி இருக்கின்றது. நீ முன்னெடுத்து ஒரு அடி எடுத்து வைத்தால் உன்னை பின்னால் இழுத்து 2 அடி தூக்கி விடுகின்றது. அதனால் இந்த நிலையில், இந்த சூழ்நிலையில் நான் சொன்னது போல எப்பொழுதும் எதற்கும் சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் நீ இருந்து கொண்டிருந்தால் போதும். சுறுசுறுப்பாகவும் கவனமாகவும் நீ ஒவ்வொரு விஷயங்களை செய்யும் பொழுதும் உன்னுடைய கால்களுக்குள் இருக்கின்ற அந்த செய்வினை தானாகவே முறிந்துவிடும். அப்பன் சொல்வதை சரியாக புரிந்து கொள். முதலில் நீ ஓரிடத்தில் அமர்ந்ததற்கு என்ன காரணம் தெரியுமா? உன்னை சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எப்பொழுதும் உன்னிடத்தில் எதிர்மறையான விஷயங்களை பேசி நீ செய்கின்ற செயலில் உனக்கு வெற்றி கிடைக்காது, நீ செய்கின்ற விஷயத்தில் உனக்கு பலன் கிடைக்காது, தேவையில்லாமல் எதற்கு உன்னுடைய நேரத்தை வீணடித்து கொண்டிருக்கிறாய் என்று சொல்லி உன்னை எந்த ஒரு செயலையுமே செய்ய விடாமல் இவர்கள் தடுத்து நிறுத்திவிட்டார்கள் என்பதுதான் உண்மை. நீ எதை செய்ய நினைத்தாலுமே சட்டென்று இவர்கள் சொன்ன வார்த்தைகள் தான் உனக்கு நினைவிற்கு வருகின்றது. சட்டென்று இவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்து விட்டது.
எப்பொழுதுமே உன்னுடைய மனதிற்குள் எதிர்மறையான விஷயங்களையே அதிகமாக கொடுத்து நாம் இனிமேல் எதையும் செய்யக்கூடாது, அப்படியே செய்தாலும் நமக்கு வெற்றி கிடைக்காது என்று சொல்லி என் பிள்ளை நீ நினைக்க தொடங்கிவிட்டாய். என் பிள்ளையே, ஒருவர் ஒரு முறை ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதை நீ ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாய். ஆனால் மீண்டும் மீண்டும் உனக்கு நடக்காது கிடைக்காது என்று அழுத்தமாக சொன்னதும் நீயே இது உண்மையாக இருக்குமோ என்று சொல்லி நம்பத் தொடங்கிவிட்டாய். நமக்கு இந்த வாழ்க்கையில் வாழ்வதற்கான அத்தனை தகுதிகளும் முதலில் இருக்கின்றது என்பதனை தெரிந்து கொண்டு நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளை எல்லாம் நீ கேட்டுக்கொண்டே இருக்கும் பட்சத்தில் உன்னாலும் முடியும் என்கின்ற நம்பிக்கை உனக்குள் வந்துவிடும். யாரெல்லாம் முடியாது என்று சொன்னார்களோ அவர்கள் முன்னிலையில் நீ முன்னேறி ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. நிச்சயமாக உன்னை தடுத்து நிறுத்த யாராலும் இங்கு முடியாது. யார் என்ன செய்தாலும் அது இங்கு உன் வாழ்க்கையை பாதிக்காதபடி நீ ஒவ்வொரு வெற்றியிலும் உன் வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் உன் காலுக்கு பலம். நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு செயலும் உன் வாழ்க்கைக்கு பலம் என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் எந்த இடத்திலும் தேங்கி நின்று விடாதே. எப்பொழுதும் எந்த இடத்திலும் நீ உன் வாழ்க்கையை விட்டு விடாதே. கருப்பன் இருந்து உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்றும் என்றென்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தருவதையெல்லாம் நீ உனக்கே உனக்கானதாக வெற்றிகரமான விஷயமாக நீ மாற்றிவிட நிச்சயமாக முயற்சிகளை செய்து கொண்டே இரு. யாரும் இங்கு இந்த வாழ்க்கையில் உனக்கு கை கொடுக்க வரப்போவதில்லை. மாறாக செய்வினைகளை செய்வதற்கும் உன்னை முடக்குவதற்கும் பல சூழ்ச்சிகளை நடத்துவார்கள். இந்த இடத்தில் நீ தப்பித்து விட்டாயானால் இனி ஒரு பொழுதும் உன்னை யாராலும் அசைத்து கூட பார்க்க முடியாது. இதை நீ புரிந்து கொண்டால் கருப்பன் இன்று சொன்ன வார்த்தைகளில் இருக்கின்ற அர்த்தங்களை நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவாக தெரிந்து கொள்வாய். நான் சொன்னது போல நீயும் சுறுசுறுப்பாக ஒவ்வொரு வேலையையும் செய்யத் தொடங்கு. தானாகவே உன் காலுக்குள் இருக்கின்ற செய்வினை பறந்தோடிவிடும். அது தானாகவே உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லதை நடத்த தொடங்கிவிடும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.